இன்றைக்கி பன்னீர் கிரேவி பண்ணியிருந்தேன், செம சூப்பராக இருந்துச்சு. பன்னீர் கிரேவி எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறதில்ல. பாலை வச்சு பன்னீர் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். ஒரு லிட்டர் பால் எடுத்துகிட்டேன். அது நல்லா கொதிச்சு வரும்போது எலுமிச்சம்பழ சாறு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து நம்ம அப்படியே கிளறி விட்டுட்டே இருக்கும்போது தண்ணி தனியாக, அப்புறம் பால் திரிஞ்சது தனியாக பிரிஞ்சு வந்துடும். அதுக்கப்புறம் தண்ணி விட்டு கொஞ்சம் கழுவிட்டேன். ஏன்னா அந்த புளிப்பு சுவை இருக்கும்ல, அதனால் கழுவிட்டு அதுக்கப்புறம் வந்து இட்லி துணியில் மூட்டை மாதிரி கட்டி வச்சுட்டேன். இது வந்து கீழேயும் தண்ணி வடியணும், அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி கண் இருக்கிற பாத்திரமாக எடுத்து கீழே வந்து அந்த பன்னீர் மூட்டை வச்சு அதுக்கு மேலே ஒரு தட்டம் வச்சு அதுக்கு மேலே வெயிட் வச்சுட்டேன். அப்படி வைக்கும்போது நம்மளுக்கு அந்த எக்ஸ்ட்ரா இருக்க தண்ணியெல்லாம் அப்படியே வடிஞ்சு போயிடும். நம்ம வீட்டில் மாட்டுப்பால் இப்போ அதிகமாக இருக்கறனால நம்ம காட்டில் மழை அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு செஞ்சு சாப்பிட்டுட்ருக்கேன். இதை மாட்டுப்பாலில் தான் பண்ணணும் அப்படின்னு இல்லை, நம்ம பேக்கெட் பால்லையும் செய்யலாம். அரை லிட்டர் பால் வாங்கினாவே கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு இப்போ நான் அங்கே செஞ்சது ஞாபகம் இல்லை. நான் இதுக்கு வந்து ஒரு லிட்டர் பால் தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். ஒரு லிட்டர் பாலில் நம்மளுக்கு இவ்வளோ பன்னீர் கிடச்சிருக்கு. இதுலேயே ஒரு ரெண்டு மூணு பீஸை வந்து என் பசங்க வெறுமனையாகவே எடுத்து சாப்பிட்டாங்க, சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதில் இருக்க மிச்சத்தை வச்சு தான் பன்னீர் கிரேவி பண்ணேன். செம சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.